Maaran சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராவுக்கு சுத்தமாக அந்த கல்யாணம் வந்து பிடிக்கல. ஏன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க திடீர்னு கண்டிஷன் மேலே கண்டிஷன் போட்டதுனால கல்யாணத்தை நிப்பாட்டிருங்கன்னு மூஞ்சிக்கு நேராக வந்து ராகவன்ட்ட வந்து பேசுகிற மாதிரி சூப்பராக ப்ரோமோ வந்து கொண்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம். நம்ம கண்மணி வந்து ஃபீல் பண்ணுறாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து எதுவும் கண்டிஷன் எதுவும் போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்த கண்டிஷன் ஏன் நம்மளே வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னங்க தகவல் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே யதார்த்தமாக பேசி கொடுத்துக்கிட்டே இருக்கிறப்ப, என் தங்கச்சி வேலைக்கெல்லாம் போகணுமா இல்லையான்னு நீங்கள் இப்பயே சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் மாற்றி மாற்றி சொன்னீங்கன்னா என் தங்கச்சிக்கு வந்து பிடிக்காது. அப்படிங்களாம்மா, எங்ககிட்டயே வசதியெல்லாம் இருக்குது, அதனால் வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, ஆட்டோவும் ஓட்டக்கூடாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசிடுறாங்க நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. இதை கண்மணியை தான் பேசி பேசி வந்து அந்த வேர்டை வந்து வாங்க வச்சுருக்காங்க போல இருக்குது. இந்த தகவலை வந்து ராகவன்ட்ட வந்து சொல்லி, நீங்கள் தாங்க வந்து வீரா கிட்டே இதெல்லாம் சொல்லணும், சரிங்களா, பார்த்து பகுசாக வந்து சொல்லிவிடுங்க, இல்லாட்டி அவள் கோவப்பட்டுற போகிறா, சரி சரி அப்படின்னு சொல்லும்போது கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த ஆடி சேல்ஸுக்கு அப்புறம் அந்த ஆட் வந்ததுக்கப்புறம் நம்ம கம்பெனியில் கொஞ்சம் சேல்ஸ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே சந்தோஷம்தான். அப்பா வந்து சந்தோஷப்படுவாங்க. வீரா ஒரு முக்கியமான விஷயம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து ஃபோன் பண்ணாங்க, என்ன எதுவும் பணம் காசு எதுவும் கேட்டாங்களா? சே சே அதெல்லாம் கேட்டால் நாங்கள் கொடுத்துட மாட்டோமா, எனக்கு தெரியாமல் யாரும் ஒரு பைசா கூட கொடுக்கக்கூடாது. இப்போ அது இல்லைம்மா, உன்னை நாளையிலேருந்து வேலைக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னது, நான் இந்த வேலைக்கே வரக்கூடாதா? என்ன ஆச்சு? கல்யாணத்துக்காக லீவா? அதுக்கு தான் இன்னும் ரொம்ப நாள் இருக்கே, அப்புறமேட்டு லீவு போட்டால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்பயே மாமா எதுக்கு எனக்கு லீவு தரீங்க, நான் டெய்லி வந்துட்டு வந்துட்டு போகிறேனே, எனக்கு இங்கே வேலை பார்க்குறது தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. அப்படி இல்லைம்மா, அவங்க ஆல்ரெடி வசதியானவங்க, அவங்களால மாதத்துக்கு வந்து எத்தனை லட்சம் வேணாலும் செலவு பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது நீ கை கட்டி இங்கே வேலை பார்த்து ஒரு இருபதாயிரம் இருபத்தாயிரம் சம்பாதிக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல போல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை வந்து லட்சக்கணக்கில் மாதம் மாதம் சம்பாதிக்கிறாப்புல, நீ வேலைக்கு போகணுன்னு அவசியமே இல்லைல்ல, நீ கால் மேலே கால் போட்டு ஜம்முன்னு அங்கே உட்காந்து சாப்பிட்லாம்ல அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. இன்னொன்று, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உனக்கு அந்த வீட்டை வந்து பார்த்துக்கிறதுக்கே நேரம் பத்தாது. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு வேலையெல்லாம் பார்க்கணுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னது இப்படியெல்லாம் சொல்கிறாங்களா? நான் தான் என்னோட கண்டிஷனை ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேனே, நான் வேலைக்கு போனால் தான் என் குடும்பத்தை பத்திரமா பார்த்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நான் வேலைக்கு போனால் தான் அந்த பணத்தை மாதம் மாதம் வந்து என் குடும்பத்துக்கு வந்து கொடுத்து நல்ல விதமாக வந்து படிக்க வைக்க முடியும். என் தங்கச்சியும் எங்கள் அம்மாவையும் நல்ல விதமாக பார்த்துக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். அப்படி இருக்கும்போது என்ன இப்போ திடீர்னு இப்படியெல்லாம் கண்டிஷன் போட்டுக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் செட் ஆகாது மாமா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க? இதை தான் நான் ஆரம்பத்தில் வந்து இந்த கண்டிஷனுக்கெல்லாம் ஓகேன்னு சொன்னனால தானே நான் கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் சொன்னேன். இப்போ கல்யாணம் நெருங்குற நேரம் பார்த்து அவங்க இப்படியெல்லாம் பேசுனாங்கன்னா என்ன நான் கழுத்தை நீட்டிடுவேன்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. அச்சச்சோ, இதுக்கே நீ இப்படி சொன்னா அடுத்தது அவங்க சொன்னாங்க நீ என்ன செய்ய போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ராகவன் வந்து யோசிக்கிறாங்க.
என்ன ஆச்சு? உன்னை தான் வேலைக்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஆட்டோ ஓட்ட விடுவாங்களா? நீ ஆட்டோவும் ஓட்டக்கூடாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. மாமா நான் ஒன்று முடிவு பண்ணிட்டேன், நான் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு அவங்க என்கிட்ட வந்து பேசலாம். இதெல்லாம் எப்போ சொல்லணும்னா கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு புரிய வைக்கிற மாதிரி சொல்லலாம். அப்புறமேட்டு எனக்கு வேலைக்கு போகிறது எவ்வளோ முக்கியம்னு நான் அவங்கள்ட்ட சொல்லலாம். ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடியே இவ்வளோ கண்டிஷன் போடுறவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் என்னென்னலாம் கேட்பாங்க. எனக்கு தலை சுற்றுது மாமா. நிச்சயம் இந்த கல்யாணம் வேண்டுமா வேணாமான்னு முடிவெடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. என்ன சீன்றாங்கல்ல, எனக்கு இந்த கல்யாணமே வேணாம். வீரா ஒன்றும் ஆசைப்பட்டெல்லாம் இந்த கல்யாணத்துக்கெல்லாம் ஒத்துக்கலை. ஆனால் அதுக்குன்னு இவங்க என்ன வேணான்னு கேட்பாங்க. அதுக்கெல்லாம் நான் ஆமாஞ்சாமியும் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. ஏன் முடிவில் தான் வந்து நான் தெள்ள தெளிவாக இருப்பேன். எனக்கு இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிடுங்க மாமா. உங்கள்கிட்ட சொன்னாங்களா? இல்லைம்மா, கண்மணி கிட்ட வந்து சொன்னாங்க. ஒருவேளை கண்மணியோட திட்டமாக இருக்குமோ இது எல்லாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது சேச்சே என்ன ஏதுன்னு அப்புறமேட்டு கேட்டுப்போம், நானே அந்த மாப்பிள்ளை கிட்ட வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாப்பிள்ளை கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம வீரா, இது மாதிரி உங்கள் வீட்டில் வந்து கண்டிஷன்லாம் போட்டிருக்கலாங்களாமே. இல்லையே, எனக்கு எதுவும் தெரியாது. என்னங்க எதுவும் பணம் காசு எதுவும் கேட்டாங்களா? அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் கேட்கலையா, நான் வேலைக்கே போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது மாதிரி சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நான் கல்யாணம் பண்ணணுமா வேணாமான்னு யோசிக்கணும். நான் தான் என் குடும்பத்தை வந்து பத்திரமா பா பார்த்துக்கணும். அப்படி இருக்கும்போது என்ன வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா நிச்சயம் இந்த கல்யாணம் பண்ணணுமா வேணாமான்னு நான் யோசிப்பேன். யோசிக்கிறப்ப கண்டிப்பாக வேணாம் தான் முடிவெடுப்பேன், பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபோனை வந்து வைக்கிறாங்க. மாப்பிள்ளைக்கு தூக்கி வாரி போட்டுருது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த கல்யாணத்தை வீரா நிப்பாட்டுறதுக்கு அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது.